சர்வதேச யோகா தின யோகாசன பயிற்சி கெலமங்கலம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் நடைபெற்றது. யோகாசன பயிற்சி வாயிலாக மனிதர்களுக்கு உடலும் மனமும் செம்மையடைந்து உள்ள தெளிவும் உடல் ஆரோக்கியமும் மேம்படும். எனவே ஒவ்வொருவரும் யோகாசனத்தை குறிப்பாக சிறுவயது முதலே பயிற்சியை மேற்கொண்டால் ஆரோக்கியமான வாழ்விற்கு அச்சரகமாக அமையும் என்பதில் சந்தேகமில்லை. இதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்தும் விதமாக இன்று உலகமெங்கும் சர்வதேச யோக தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த கெலமங்கலம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் யோகாசன பயிற்சி மேற்கொள்ளப்பட்டது. தர்ஷா யோகா பவுண்டேஷன் மற்றும் ட்ரஸ்ட் பயிற்சியின் மேற்பார்வையில் கெலமங்கலம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் ஆரம்ப பிரார்த்தனை, எளிய முறை உடற்பயிற்சி, பத்மாசனம், வஜ்ராசனம், மகாமுத்ரா, குழந்தை ஆசனம், மூச்சு பயிற்சி உள்ளிட்ட பல்வேறு ஆசன முயற்சிகளில் பயிற்சி மேற்கொண்டு அசத்தினார்கள். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அலுவலகத்தில் தலைமை ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் கேசவமூர்த்தி முன்னிலையில் ஊராட்சி ஒன்றிய ஆணையாளர் சீனிவாசமூர்த்தி, சாந்தி, ஊராட்சி தலைவர்கள் ராஜேஷ், சங்கீதா, வெங்கட்ராமன், அதிமுக ஒன்றிய முன்னாள் செயலாளர் கிருஷ்ணன், கவுன்சிலர்கள், அலுவலர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு சர்வதேச யோக தினத்தை கடைபிடித்தனர். முன்னதாக தர்ஷா யோகா பவுண்டேஷன் மற்றும் ட்ரஸ்ட் யோகா பயிற்சி டாக்டர் சுஜா அவர்கள் சிறந்த முறையில் பயிற்சியும் யோகாவின் பயன்களையும் எடுத்து கூறினார். கெலமங்கலத்திலிருந்து செய்தியாளர் சிவபிரகாஷ்.
வேர்ல்டு இன்டர்நேஷ்னல் யோகா டேன்றதுனால இங்கே கெலமங்கலம் ஊராட்சி ஒன்றியத்தில் எல்லா ஸ்டாஃபுக்கும் இன்னைக்கு நாங்கள் யோகா டேக்காக ஸ்பெஷலாக அவங்களுக்கு இன்னைக்கு டீச்சிங் பண்ணோம். ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. எல்லாருமே ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்க. எல்லாருமே கண்டினியூ பண்ணுவாங்க யோகா பண்ணுறதுன்னு. Thank you.